Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்கறோம். நம்ம நவராத்திரி ஸ்பெஷல் எல்லாமே போட்டுட்ருக்கோம். நீங்கள் இது வரைக்குமே நவராத்திரிக்காக எந்த ஒரு பிரசாதமே செஞ்சு படைக்கலனாலும் இந்த ஒரு பிரசாதம் நம்ம நாளைக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக அம்மனுக்காக இந்த செஞ்சு படைங்க. நமக்கு இந்த ஒன்பது நாள் செஞ்சதுக்கான நமக்கு பலன் வந்து இந்த இந்த ஒரு பிரசாதம் நமக்கு கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு கிளாஸ் அளவு பச்சரிசி எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா கழுவி, நாலு தடவை கழுவிட்டு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம், ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா அந்த வடிகட்டியால் வடிகட்டிட்டு வந்து இது மாதிரி காட்டன் துணியில் ஒரு பத்து நிமிஷம் உணர விட்டிங்கனாலே ஈரம் நமக்கு எல்லாம் இழுத்துக்கும். தொட்டு பார்த்தா பாருங்க உதிரியாக கொட்டுது, நம்ம கையிலையும் ஒட்டுதான். இந்த அளவு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த ஈரம் நமக்கு இழுத்துக்கும். இழுத்துட்டு இப்போ இந்த ஒரு கிளாஸ் அரிசியை நான் ரெண்டு சிங்கலாக பேனில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதை நம்ம பொரி அரிசி வறுப்போம் இல்லையா, புழுங்கரிசியில், அதே போலயே இதை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு போடும்போது எப்படி இருக்குது, ஈர நசப்பாக இருக்கும் இல்லையா, நம்ம வறுக்க வறுக்க அப்படியே கலர் மாறிக்கிட்டே நம்ம பொரி அரிசி டைப்பில் நமக்கு வந்துருங்க. கைவிடாமல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்ய வேண்டியதான். அடி கனமான வானலாக இருந்தால் நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு சத்தான ஒரு இது. அம்மனுக்கு நம்மளால் கொலு வச்சுருக்கவங்க தான் படைக்கணும்னு இல்லை நான் சொல்லியிருக்கேன். நம்ம இது வரைக்குமே எதுவுமே நீங்கள் படைக்கல, கொலு உங்கள் வீட்டில் வைக்கலனாலும் இது வரைக்கும் நான் எந்த பிரசாதமும் செஞ்சு படைக்கலனாலும் இந்த ஒரு பிரசாதம் செஞ்சு படைங்க. அந்த ஒன்பது நாளுக்கான ஒரு பலனை நமக்கு இந்த பிரசாதத்திலே நம்ம அம்மன் வந்து நமக்கு எல்லாத்தையும் கொடுப்பாங்கன்றது ஐதீகம். இப்போ பாருங்கள், அந்த அரிசியை நான் ரெண்டு சிங்கிளாக நான் ஃபஸ்ட்டு சிங்கிள் வறுத்து எடுத்துட்டு செகண்ட் சிங்கிளும் நல்லா அரிசியை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்து நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா கை நமக்கு ஏன்னா மிக்சி ஜாரில் அந்த ஈரம் இது படக்கூடாது இல்லையா, அதனால் நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே அதே பேன்லேயே ஒரு ஸ்பூனுக்கு அளவு நெய் போட்டுட்டு கொஞ்சம் முந்திரி போட்டு வறுத்துக்கோங்க. அப்புறம் நமக்கு புட்டுக்கு தேவையான அளவு தேங்காய், நான் வந்து ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதை மாதிரி செய்யும்போது இந்த புட்டு வந்து ஒரு நாலஞ்சு நாள் வெளியே இருந்தாலும் நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கெட்டு போகாது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நல்லா வறுத்துக்கணும், நல்லா பொண்ணு அந்த அளவு வந்துச்சுன்னா நம்ம லைட்டாக ஈர நெசப்பாக போடும்போது நம்ம அன்றைக்கே செலவு பண்ணிடணும். இப்போ பாருங்கள், நல்லாவே நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இதை அப்படியே வச்சுருங்க. இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம அரிசி வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லா ஆறிடுச்சு, சூடு இல்லாமல் இருக்குது. அதை ஃபுல்லாகவே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ரவை பதத்துக்கு, ரவை பதத்தோட சின்னதாக கூட இருக்கலாம் அப்படியே, ஆனால் ஜலிக்கணும்லாம் அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நீங்கள் பொடியாக நல்லா அதை மாவு நம்ம வறுத்துட்டோம் இல்லையா, அதனால் ரொம்ப லைட்டாக ஒரு குறை குறைப்போட தான் அது இருக்கும். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், சன்னமாக, அதாவது சின்ன ரவை பதானவு இருக்கும். இப்போ வந்து நான் வந்து அந்த கிளாஸ் அளவு முக்கால் கிளாஸ் அளவு தண்ணியும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கண்டிப்பாக மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா மிக்சியில், அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பெசரும் போது இப்போ தண்ணி வந்துங்க கை பொறுக்கிற சூடு தான் இருக்கும். ரொம்ப கொதி கொதிக்கலாம் இருக்கக்கூடாது. கை பொறுக்கிற சூட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை மாதிரி கிளறும் போது நமக்கு பிடிச்சோம்னா நல்லா புடிபடணும் கொழுக்கட்டை போல். திரும்பி நம்ம உதிர்த்து விட்டோம்னா நல்லா பொல பொலன்னு கொட்டணும். அது வரைக்கும் அந்த முக்கால் கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருக்கும் நமக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க. இப்போ பாருங்கள், நான் பிடிச்சி காட்டுறேன். அடுத்து உதிரும் போது பொல பொலன்னு உதிருதான். இந்த அளவு நீங்கள் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இது பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா என்ன அதாவது அந்த ஈர நசப்பில் அது வேகணும், அந்த பதம் வர்ற வரைக்கும். அடுத்தது ஒரு இட்லி பாத்திரம் கொஞ்சம் தண்ணி வச்சு இட்லி தட்டை வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இட்லி துணி இருக்கு இல்லையா, அந்த என்ன பண்ணுறீங்க, இப்போ வந்து நம்ம ஈரத்தில் நனைச்சிட்டு இந்த புட்டை வேக வைக்கக்கூடாது. ஏன்னா துணி ஈர நசப்பில் அப்படியே ஒட்டிக்கும். அதனால நம்ம புட்டு வேக வைக்கிற துணி வந்து ஈரம் இல்லாமல் வச்சுக்கோங்க. ஈரம் இல்லாமல் நம்ம மேலே வந்து நம்ம தண்ணி போட்டு வச்சிருந்தோம் இல்லையா, அமுத்தி அந்த வைக்கும்போது என்ன ஆகணும், நமக்கு காட்ட கா ஈரம் நனைக்காத துணின்னும் போது தூக்கிட்டு வரும். மேலே ஒரு பிளேட்டை வச்சு இதை போல் நீங்கள் மூடி பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் வேக வைங்க. அதுக்குள்ளேயே நமக்கு வெந்து வந்துடும். இப்போ வந்து ஒரு பவுலில் நான் வந்து இப்போ எடுத்து நம்ம எதால் வந்து அரிசி எடுத்து ஊற வச்சோன்னா அதால் நான் முக்கால் கிளாஸ் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். பொடிச்சு எடுத்துட்டு அதில் கால் கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி நான் வந்து அப்படியே கொதிக்க வைங்க. பாகுபதம் நமக்கு முக்கியம். அதுக்குள்ளே பன்னெண்டு நிமிஷம் ஆனதும் நமக்கு பாருங்கள் அரிசி இப்போ வந்து நம்ம வேக வச்சிருந்தோம் இல்லையா புட்டுக்காக அரிசி இடித்து அது நல்லாவே நமக்கு வெந்துருச்சு. வெந்த பதம் பார்க்கறதுக்கு நம்ம தொட்டு பார்த்தோம்னா உருண்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அதான் நமக்கு மெயின் பதமே, தொட்டு பார்த்தா உருண்டு வரணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. அது அப்படியே அந்த சூட்டில் இருக்கிறதுக்குள்ளே இப்போ பாருங்கள் நமக்கு வெல்லமும் நல்லா நமக்கு வந்து பாகு பதம் வரணும். அதாவது நம்ம அதிரசம் செய்யறதுக்கு ஒரு பாகு பதம் பார்ப்போம் இல்லையா, நம்ம தண்ணியில் ஊற்றி பார்ப்போம். ஊற்றினா நமக்கு அப்படியே உண்டையாக உருண்டு வரணும், அந்த தண்ணியில் கரைஞ்சி போகக்கூடாது. இப்போ பாருங்கள் உண்டையாக உருளை, அதனால் கொஞ்சம் பதம் வர்ற பக்குவமும் வந்துருச்சு. இப்போ பாருங்கள் நமக்கு லைட்டாக ஒரு உண்டை பதம் வருதா. இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு மூணு நிமிஷம் இருந்தால் நமக்கு பதம் கரெக்டாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ரெண்டு மூணு தடவை ஊற்றி பார்த்தாச்சு. நமக்கு அப்படியே நம்ம கையில் எடுத்தோம்னா அப்படியே நம்ம கையில் வரணும், அதுதான் பாகு பதம். இப்போ பாருங்கள் இதை போல் இருக்குது. அடுத்து ஒரு தடவை செஞ்சு பார்த்தோம்னா நமக்கு பதம் கரெக்டாக வந்ததும் அந்த நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா புட்டு, அது நல்லா சூடாக இருக்கும்போது இதுவும் அப்படியே சூடாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே நீங்கள் கிளறிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு அதுக்கு தேவையான அளவு இனிப்பு கரெக்டாக இருக்கும். இந்த பாகுப்பதமும் நீங்கள் அந்த முக்கால் கிளாஸ் வெல்லத்துக்கு கால் கிளாஸ் அளவு தண்ணி வச்சிங்கன்னா நமக்கு பாகுப்பதம் வரும்போது அந்த த அந்த அந்த அரிசிக்கு அது பதம் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் இதை போல் நான் செஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ வெல்லத்தை போட்டு நல்லா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. போட்டு ஃபுல்லாக கிளறி கிளறி விடும்போது நமக்கு ஃபஸ்ட்டு இந்த வெல்லத்தை சேர்க்கும் போது பொல பொலப்பாக தெரியாமல் ஒரு ஈர நசப்பாக தான் தெரியும். ஆனால் நீங்கள் கிளறி முடிக்கும் போது அந்த பொல பொலப்பு தன்மை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன்னா உங்களுக்கு இப்போ வந்து கொஞ்சம் வெல்லம் அதிகமாக இருக்கிற போலையும் தெரியும், ஈர நசப்பு அதிகமாக இருக்கிற போலையும் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அப்படிலாம் இல்லை, இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு பதம் கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள் நான் போட்டு எல்லாத்தையும் கிளறேன். எல்லாமே போட்டு கிளறிட்டு நீங்கள் அடுத்து வந்து நம்ம ஏற்கனவே முந்திரியும் தேங்காவும் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் அதில் போட வேண்டியதான். இப்போ பாருங்கள் ஃபுல்லாக சேர்த்தாச்சா. இப்போ எந்த அளவு பொல பொலப்பாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு நமக்கு பொல பொலன்னு வந்துருச்சா. இப்போ வந்து நம்ம வறு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த முந்திரியும் தேங்காய் திருவலையும் நீங்கள் அப்படியே போட்டு கிளறி எடுத்தீங்கன்னா நமக்கு சூப்பரான புட்டு நமக்கு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் நான் ஏலக்காய் தட்டி போட்டது மட்டும் வீடியோவில் ஸ்கிப் ஆகிடுச்சு. நீங்கள் மறக்காமல் கண்டிப்பாக இதில் ஏலக்காய் தட்டி போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும்.
போட்டு கிளறி எடுக்கும்போது நல்லா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. இது ஒரு பாரம்பரிய உணவுனே சொல்லலாம். நம்ம முன்னோர்கள்லாம் இதை போல தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சு இது பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த புட்டு இப்போ நம்ம கைப்படாமல் நான் கிளறினதோடு இருந்ததுன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் வெளியே இருந்தாலுமே கெட்டு போகாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நமக்கு சத்தான ஒரு சூப்பரான அரிசி புட்டு ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லை வர்ற வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக இந்த பிரசாதம் செஞ்சு படைங்க. இந்த ஒன்பது நாளும் நம்ம அம்மனுக்கு வேண்டி விரதம் இருந்து படைக்கிறத ஒரு பலன் இந்த ஒரு பிரசாதத்திலேயே உங்களுக்கு கிடைச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை செஞ்சு படைச்சிட்டு உங்களுக்கு எப்படி வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.